ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து பத்தாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம் இந்த திருமொழியில். பண்டு முன் ஏனமாகி அன்றொருகால் பாரிடந்து எயிற்றினில் கொண்டு தென்திரை வருட பாற்கடற்துயின்ற திருவெள்ளியங்குடியானை வண்டறை சோலை மங்கையர் தலைவன் மானவேற் கலியன்வாயொலிகள் குண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே. பண்டு முன் ஏனமாய் பண்டு முன் ஏனமாகி அன்றொருகால் பாரிடந்து எயிற்றினில் கொண்டு தென்திரை வருட பாற்கடற்றுயின்ற திருவெள்ளியங்குடியானை வண்டறை சோலை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே. பண்டு முன்பு ஒரு நாள் முன் பண்டு ஒரு நாள் ஏனமாகி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பண்டு முன் ஏனமாகி அன்று ஒரு நா அன்று ஒரு கால் பண்டு ஒரு கால் ஏனமா அன்று ஏனமாகி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரிடந்து பிரளய வெள்ளத்தில் மூழ்கிய இந்த உலக உலகத்தை மீட்டு எயிற்றினில் கொண்டு தன்னுடைய கூர்மையான கொம்புகளில் கொண்டு பற்களில் கொண்டு வெளியில் கொண்டு வந்தார். உணர் தென்திரை வருட பார்க்கடற் துயின்ற திரைனா அலைகள், தென்திரைனா திண்மையான வலுவான அலைகள் அவரோட காலை வருடும்படியாக பார்க்கடலில் துயிலின்ற திருவெள்ளியங்குடி ஆனை திருவெள்ளியங்குடி திருவெள்ளியங்குடியில் எழுந்தருள் இருக்கும் எம்பெருமானை. பண்டு முன் ஏனமாகி அன்றொருகால் பாரிடந்து எயிற்றினில் கொண்டு தென்திரை வருட பார்க்கடற்றுயின்ற திருவெள்ளியங்குடியானை வண்டறை சோலை மங்கையர் தலைவன் வண்டுகள் நிறைந்த பொழில்கள் இருக்கிற திருமங்கை மன்னன் திரும திருமங்கை நாட்டிற்கு தலைவன் மானவேற்கலியன் வாயுலிகள் வேல் வேலின் பிரயோ பிரயோகத்தில் சாமர்த்தியனவர். அந்த மானவேற்கலியன் திருமங்கையாழ்வாருடைய வாயொலிகள் அவர் அருளி செய்த அருளி செய்த இந்த பாசுரங்கள். கொண்டிவை பாடும் தவமுடையார்கள், இவற்றை பாடுகின்ற தவமுடையார்கள். இந்த பாசுரங்களை தான் பாடுறதே ஒரு தவம் அப்படின்ட்டு திருமங்கையாழ்வார். கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே, இக்குறைகடல் உலகே ஆழ்வர். குறைனா ஆரவாரம் செய்கின்ற கடல் சூழ்ந்திருக்கிற இந்த உலகத்தை இந்த தவமுடையார்கள் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்கிறார். ஒன்றும் கஷ்டமில்லை, சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். பண்டு முன் ஏனமாகி அன்று ஒரு கால் பாரிடந்து எயிற்றினில் கொண்டு தென்திரை வருட பார்க்கடற்துயின்ற திருவெள்ளியங்குடியானை வண்டறை சோலை மங்கையர் தலைவன் மானவேற் கலியன் வாயொலிகள் கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.